குரூப்பில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் மேலே பார்க்குற 407 coach van original chassis 2014 model, owner 3, life tax வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டு, பாடி 2024 கடைசி, KG coach, laser smoker, punch box, cabin box, air door, air horn எல்லாம் வந்துடும். லைட் செட்டிங் எல்லாம் இருக்குது. வண்டி பார்க்க வேண்டிய இடம் ராஜபாளையம். வண்டி விலை 30 ரூபா. ஒரு 29.50 கொடுத்துடலாம். தேவைப்படுறவங்க இந்த லைன் கூப்பிடுங்க, என் நம்பர் கூப்பிடுங்க. நன்றி.